காந்தாராவின் கதை என்பது வெறும் ஒரு தலைமுறையின் கதை அல்ல. அது ஈஸ்வர கணங்களால் பாதுகாக்கப்படும் ஓர் ஆதி மறைவு. திரைப்படத்தின் தொடக்கம் நம்மை ஒரு பெரும் மர்மத்துக்குள் இழுத்துச் செல்கிறது. ஓர் இளம் பையன் தன் தந்தையை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்து திடீரென்று இழந்து விடுகிறான். கண்ணுக்கு தெரியாமல் அவர் மறைந்துவிட்ட அந்த இடம் எது? அதுதான் காந்தாராவின் மூலஸ்தானம். அந்த பையன் கேட்கும்போது இது வெறும் இடமல்ல, இது தேவ ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூலஸ்தானத்தை சிவபெருமானின் அம்சமாக கருதப்படும் ஈஸ்வர கணங்களான பஞ்சூர்லியும் குளிகாவும் தான் ஆதிகாலமாக பாதுகாத்து வருகின்றன. இங்கு நுழையவோ இங்கிருக்கும் ரகசியங்களை எடுக்கவோ எந்த மனித சக்திக்கும் அனுமதி இல்லை. இதுவே பின்னால் நிகழவிருக்கும் பெரும் யுத்தத்துக்கான விதை. சில வருடங்களுக்கு முன்னால் கதை பின்னோக்கி செல்கிறது. பாகுரா என்ற ராஜ்யத்தின் மன்னர் ஒருவர் இருந்தார். தனக்கு எதிராக சிற்றரசுகள் அமைந்தால் அதை கடுமையாக ஒடுக்கி தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதே அவருடைய ஒரே நோக்கமாக இருந்தது. பேராசையால் உந்தப்பட்ட அவர் ஒரு இலக்கில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த போது ஒரு மாயக்காரரை சந்திக்கிறார். அந்த மாயக்காரர் ஒரு அதிசய பொருளை வைத்திருக்கிறார். அது என்னவென்று மன்னர் ஆசையுடன் கேட்க, இது சாதாரண பொருள் அல்ல மன்னா, இது ஈஸ்வர பூந்தோட்டமான காந்தாராவில் கிடைத்தது என்று சொல்லி மன்னரின் பேராசையை தூண்டிவிடுகிறார். அந்த பொருளின் மீது ஆசை கொண்ட மன்னர் எப்படியாவது அதை பெற வேண்டும் என்ற வெறியுடன் மாயக்காரன் சொன்னபடி காந்தாராவுக்கு விரைகிறார். ஆனால் இதுவே அவருடைய முடிவுக்கான அழைப்பாக இருந்தது. காந்தாராவின் எல்லையை அவர் தொட்ட அந்த நொடி மன்னரின் பேராசை கண்டு ஆவேசம் அடைகிறது குளிகா கடவுள். அதன் ஆவேச பார்வை மன்னரை அங்கேயே அழித்து விடுகிறது. இந்த பயங்கரத்தை பார்த்த மன்னரின் மகன் ராஜ்சேகர் உயிர் பயத்தில் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். தஞ்சம் தேடி ஓடிய அவன் இறுதியில் மாந்திரீகமும் சூழ்ச்சியும் நிறைந்த கடம்பர்கள் வசம் சென்று சேர்ந்து விடுகிறான். காலச்சக்கரம் சுழற்கிறது. இன்னும் சில வருடங்கள் கடந்து போகின்றன. காந்தாராவின் மூலஸ்தானத்தில் ஒரு புனிதமான நிகழ்வு அரங்கேறுகிறது. பலத்த மழைக்கு நடுவே புலியின் பாதுகாப்பு வலயத்துக்குள் ஒரு ஆண் குழந்தை கிடைக்கிறது. இயற்கையின் சக்திக்கு நடுவே கிடைத்த அந்த புலிக்குட்டிதான் பின்னாளில் காந்தாராவை காக்கும் வீரனாக, நம்முடைய ஹீரோவாக வளரப்போகிறான். அதே சமயம் பாகுராவில் ராஜ்சேகருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. ஆனால் அந்த குழந்தை பிறக்கும் போதே உயிரில்லாமல் இருக்கிறது. அனைவரும் கவலைப்பட கடம்பர்கள் கையில் வைத்ததும் அதிசயமாய் உயிர் வருகிறது. அவள் பெயர் கனகபதி. ராஜசேகருக்கு வயதாகிறது. அவருடைய மகன் புதிய அரசனாக பதவியேற்கிறான். பட்டம் கட்டிய கையோடு இத்தனை காலமாக ராஜ குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட அங்கிருக்கும் பிரம்மராட்சசனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி முதல் முறையாக காந்தாராவுக்கு வருகிறான். ஆனால் அங்கே நடக்கும் ஆவேசமான சடங்குகளையும் வீரர்களின் சக்தியையும் பார்த்ததும் அரசன் பயந்து போய் தன் வீரர்களை மட்டும் விட்டுவிட்டு தனியே ஓடிவிடுகிறான். காந்தாராவை கைப்பற்றும் ராஜ குடும்பத்தின் முதல் முயற்சி இப்படி முறியடிக்கப்படுகிறது.
அரசனால் விட்டுச் செல்லப்பட்ட வீரர்கள் காந்தாராவின் மக்களுக்கு எதிராக யுத்தம் தொடுக்கிறார்கள். காந்தாராவின் வீரர்களும் நம் ஹீரோவும் ஒன்றிணைந்து எதிரிகளை சின்னாபின்னமாக ஆக்குகிறார்கள். அந்த யுத்தத்தில் எதிரிகளை எல்லாம் கொலை செய்துவிட்டு ஒருவனை மட்டும் பிணையாளியாக பிடித்து செல்கிறார்கள். அந்த பிணையாளியை பயன்படுத்தி நம் ஹீரோ முதல் முறையாக பாகுராவின் எல்லைக்குள் நுழைகிறான். அங்கே அவன் கண்ட காட்சி நெஞ்சை பிளக்கிறது. பாகுரா அரசு ஒரு கோயில் கட்டுவதற்காக என்று சொல்லி அப்பாவி மக்களை கடுமையான முறையில் கொடுமைப்படுத்துவதையும் அங்கே நிறைய சூழ்ச்சிகள் நடப்பதையும் ஹீரோ அறிகிறான். இந்த சமயத்தில்தான் ராஜசேகரின் மகள் கனகபதி தேனீக்கள் கூட்டத்தால் சூழப்பட்டு ஆபத்தில் இருக்கிறாள். சரியாக அந்த சமயத்தில் அங்கு வந்த ஹீரோ அவளை பாதுகாத்து காப்பாற்றுகிறான். இந்த சந்திப்பு அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு அன்பான பிணைப்பை ஏற்படுத்துகிறது. ஹீரோவின் உதவியால் காந்தாராவில் விளையும் விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் பாகுராவில் சந்தைப்படுத்தப்படுகின்றன. அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை கொண்டு காந்தாரா மக்கள் வில், அம்பு போன்ற ஆயுதங்களை தங்களுக்கு வாங்கிக் கொள்கிறார்கள். வணிகம் என்ற பெயரில் எதிரி நாட்டு ஆயுதங்கள் காந்தாராவுக்குள் நுழைய ஆரம்பிக்கின்றன. இத்தனை அமைதிக்கு பின்னால் ஒரு பெரும் சூழ்ச்சி ஒளிந்திருந்தது. இப்பொழுது அரசனாக இருக்கும் ராஜசேகரின் மகன் தன் பேராசையை நிறைவேற்ற துணிகிறான். தந்தையான ராஜசேகருக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் மீண்டும் காந்தாராவுக்குள் நுழைகிறான். காந்தாரா மக்கள் எல்லாரையுமே கொடூரமான முறையில் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்தில் அரசன் செய்த உச்சபட்ச துரோகம் நடக்கிறது. நம் ஹீரோவின் கண் முன்னாலேயே அவனுடைய வளர்ப்பு தாயை அந்த கொடூர அரசன் கொலை செய்கிறான். இந்த அதிர்ச்சியில் ஹீரோ உறைந்து போகிறான். அந்த நொடியில் மூலஸ்தானத்திலிருந்து பெரும் சக்தி பாய்கிறது. குளிகா கடவுள் நம் ஹீரோவின் உடம்புக்குள் ஆவேசமாக வந்து இறங்குகிறது. குளிகாவின் உக்கிரமான ஆவேசத்துக்கு முன்னால் யாராலும் நிற்க முடியவில்லை. காந்தாராவை அழிக்க நினைத்த எதிரிகளை எல்லாரையும் அந்த கடவுள் துவம்சம் செய்கிறது. கடைசியாக அனைத்து கொடுமைகளுக்கும் காரணமான அந்த அரசனை பிடித்து கொலை செய்து மூலஸ்தானத்தின் புனிதத்தை காக்கிறது. முதல் கட்ட போர் அங்கே முடிவுக்கு வருகிறது. இந்த போரில் இரு பக்கமும் இழப்புகள் மிகவும் அதிகமாகின்றன. மயக்கத்திலிருந்து எழுந்த ராஜசேகர் தன் மகனின் மரணம் மற்றும் நடந்த கொடுமைகளால் மிகுந்த கவலைக்குள்ளாகுகிறார். இத்தனைக்கும் நடுவில் அவர்கள் கோயிலில் வைக்க இருந்த முக்கியமான சிவலிங்கமும் விரிசலடைந்துள்ளது. இது ஏதோ ஒரு தெய்வ குற்றத்தை உணர்த்துவதாக ராஜசேகர் அஞ்சுகிறார். இந்த சமயத்தை தான் கனகபதி அவள் காந்தாரா மக்களிடம் வந்து தன் தந்தை மற்றும் அண்ணனின் தவறுக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறாள். தங்கள் தவறுக்கு பிராயச்சித்தமாக ஈஸ்வர கணங்களை தங்கள் அரசு கோயிலில் வைத்து வழிபடுவதற்கு அனுமதி கேட்கிறாள். காந்தாராவின் கடவுள்களை தாங்கள் பாதுகாக்கிறோம் என்று கூறுகிறாள். கனகபதியின் பேச்சையும் அவள் கண்களில் தெரிந்த நீதியையும் நம்பிய நம் ஹீரோ கடவுளின் உத்தரவு கிடைத்ததும் மன மகிழ்ச்சியுடன் ஈஸ்வர கணங்களை எடுத்துச் சென்று பாகுரா அரசு கோயிலில் கொடுத்து விடுகிறான். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய பொறி என்று அவன் அறியவில்லை. அடுத்த நாளே காந்தாராவில் மக்கள் திடீர் திடீரென்று சாக ஆரம்பிக்கிறார்கள். காரணம், காந்தாராவின் காவலர்களான ஈஸ்வர கணங்கள் பாகுரா கோயிலில் கடம்பர்களால் கட்டி போட்டு வைக்கப்பட்டிருந்தன.
ஆம், இது எல்லாமே கனகபதியின் திட்டம்தான். ராஜசேகருக்கு பெண்ணாக பிறந்தாலும் அவள் கடம்பர்கள் வசம்தான் வளர்ந்திருந்தாள். அவள் ஆதியிலிருந்தே துரோகத்தின் கருவியாக இருந்திருக்கிறாள். எல்லாமே ஹீரோவுக்கு தெரிய வருகிறது. தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம், தன் மக்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்த அவன் ஆவேசமாக பாகுராவை நோக்கி பெரும் படையுடன் புறப்படுகிறான். இது காந்தாராவின் இறுதிப் போர். கனகபதி சும்மா இல்லை. அவள் தன் மாந்திரிக சக்தியை பயன்படுத்துகிறாள். தன் தாத்தாவாகிய காந்தாராவில் குளிகாவால் கொல்லப்பட்ட மன்னரின் ஆத்மாவை ராஜசேகரின் உடம்பில் ஏற்றி மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் நம் ஹீரோவை தாக்குகிறாள். இரு பக்கமும் பெரும் சேதம் ஏற்படுகிறது. சரியாக அந்த சமயத்தில் பல வருடங்களுக்கு முன் மன்னரை சந்தித்த அந்த மாயக்காரர் அங்கே வருகிறார். அவர் ஹீரோவிடம் சொல்கிறார், இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ உடனே கிளம்பு. இவர்களை அழிப்பதற்கான சக்தி மூலஸ்தானத்தில் இருக்கிறது, அங்கே போ என்று சொல்லி ஹீரோவை அனுப்புகிறார். மூலஸ்தானத்துக்கு விரைந்த ஹீரோவுக்கு அங்கே சிவபெருமானின் அம்சமான சூலாயுதம் கிடைக்கிறது. அந்த சூலத்தை கொண்டு அவன் பாகுரா கோயிலில் கட்டி போட்டு வைக்கப்பட்டிருந்த ஈஸ்வர கணங்களின் கட்டுகளை நொறுக்கி எறிகிறான். அங்கே மீண்டும் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. பஞ்சூர்லியும் குளிகாவும் என இரண்டு ஈஸ்வர கணங்களும் ஒரே நேரத்தில் நம் ஹீரோவின் உடம்புக்குள் ஆவேசமடைகின்றன. அந்த இரட்டை ஆவேசத்தின் முன்னால் கனகபதியும் மாந்திரீகமும் எதிரிகளின் சக்தியும் நிற்க முடியவில்லை. அனைவரும் அழிந்து போகின்றனர். இறுதியில் காந்தாராவுக்கும் அதன் மக்களுக்கும் நீதி கிடைக்கிறது. இனிமேலும் காந்தாராவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த இரண்டு தெய்வங்களும் ஒன்றாக காப்பாற்ற வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அதனையே பிரகடனம் செய்து இந்த திரைப்படம் ஒரு நிறைவான முடிவை நோக்கி செல்கிறது. காந்தாரா பாகம் ஒன்று திரைப்படம் சொல்லும் ஆழமான செய்தி இதுதான் நண்பர்களே. இயற்கைக்கும் அதன் காவலர்களுக்கும் எதிராக செய்யப்படும் எந்த ஒரு துரோகமும் தண்டிக்கப்படாமல் போகாது. இந்த காந்தாரா பாகம் ஒன்று கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Arun Linky சேனலுக்கு Subscribe செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.